தமிழ் வணக்கம். ஒரு மாணவன் ஒருவன், சின்ன பையன் ஒருத்தன் கோயில் பிரகாரத்தை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறான். ஒரு சின்ன கதை. ஒரு கோயில் பிரகாரத்தை அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, 3 முறை வலம் வர வேண்டும். ஒரு கிராமத்தில் இருக்கிற கோயில்னு வச்சுக்கோமே, பக்கத்தில் தெப்பக்குளம் இருக்கிறது, வரிசையாக படிக்கட்டுகள் இருக்கின்றது. அந்த கோயிலை இந்த பையன் 3 முறை வலம் வர வேண்டும் அப்படின்னு அந்த மந்திரத்தை உச்சரித்து கொண்டே வலம் வர வேண்டும் அப்படின்னு அவங்களுடைய அம்மா கட்டளை. அந்த பையன் வந்து இப்படி சுத்த ஆரம்பிக்கிறான். அப்படி சுற்றி அவனுடைய வாயில் வந்து அந்த மந்திரங்கள் அப்படி முணுமுணுத்து கொண்டே சுற்றிட்டு போகும்போது பக்கத்தில் ஒரு பார்வை இழந்த ஒரு மூதாட்டி பிச்சை எடுக்கிற மாதிரி அவங்க ஒருத்தர் அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த வழியாக கோயிலுக்கு வந்துட்டு போன ஒருத்தர் வந்துட்டு ஒரு பழத்தை எடுத்து இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி இப்படி வீசிட்டு போயிடுவாங்க. அந்த பழம் வந்து அந்த பாட்டியோட பக்கத்தில், அந்த மூதாட்டியின் பக்கத்தில் போய் விழுந்துரும். தனக்கு யாரோ என்னமோ கொடுத்துருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க அந்த கையை வச்சு இப்படியே தடவி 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 அப்படியே வந்து பார்க்கும்போது அந்த அவங்க உட்காந்துக்கு வந்து படிக்கட்டுகள். அப்போது அது ஓரமாக இருக்கிறது என்ன பண்ணாங்க, இந்த பாட்டி தொட்டோன்னா அது வந்து அடுத்த படியில் விழுந்துருது. பாட்டிக்கு பார்வை இல்லை இல்லையா, அடுத்த படிக்கட்டில் விழுந்துருது. இந்த பையன் இருக்கான் இல்லையா, இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சுற்றிட்டு வரான். அவனுடைய வாய் முணுமுணுத்து கொண்டே இருக்கிறது. அதில் லேசாக ஒரு புன்னகை, அதாவது அந்த பாட்டி வந்து அதை தேடுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து 3 சுற்றி சுற்றிட்டு வர வரைக்கும் அந்த பழம் வந்து அடுத்தடுத்து இந்த பாட்டி அப்படியே தள்ளி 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 அப்படியே அவங்க போய் போய் தேட தேட அது அடுத்த படிக்கட்டுக்கு போயிட்டே இருக்குது. ஆனால் இவன் வந்து மந்திரத்தை நிறுத்தவில்லை. ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவு எப்படின்னா, மந்திரத்தை பாதியில் நிறுத்தக்கூடாது. நம்ம சொல்லி முடிக்கிறத அந்த ஜெபத்தை கண்டிப்பாக ஃபுல்லாக சொல்லி இடையில யார்ட்டையும் பேசக்கூடாது. இந்த நிகழ்வு வந்து சரியானதா? இது வந்து ஒரு சினிமா படத்தில் உன்னால் முடியும் தம்பி அந்த படத்தில் வந்தது. உன்னால் முடியும் தம்பி வந்து எத்தனை வருடங்களாச்சு. இது வந்து என்னை மிகவும் ஆழமாக என் மனதில் பாதித்து, அந்த படத்தை எப்போ பார்த்ததுங்க, பாட்டு எழுத்தெல்லாம் போடும்போது இந்த இது வர இந்த பையன்தான் வந்து பெரியவனாகி கமலஹாசனாக வருவார். அது ஒரு வித்தியாசமான கதைக்களம் இல்லைங்களா? அப்போது இதை வந்து நான் என்னோட வகுப்பில் என்னோட மாணவர்களுக்கு நிறைய வகுப்பு மாணவர்கள் நான் இதை சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த கதை எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு அழுத்தமாக என் மனதில் பதிந்தது. அதாவது ஒருத்தர் அவங்க கண்ணு தெரியல, அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு கிடைத்த அந்த ஒரு உணவை அது அப்படியே கீழே போயிட்டு அதை போய் எடுத்து கொடுத்துட்டு நீ சுத்த ஆரம்பிச்சிருந்துருக்கலாம். அதை வந்து அப்படி செய்யாமல் இதுதான் மிக மிக முக்கியமானு சொல்லிட்டு, அதாவது சாமி காரியங்கள் அதில் பக்தியோடு இருக்கிறதெல்லாம் நான் அதை பற்றியெல்லாம் பேசவில்லை, அதில் குறை சொல்ல முடியாது. ஆனாலும் ஜெபிக்கின்ற கரங்களை விட கொடுக்கின்ற கரங்கள், அதாவது உதவுகின்ற கரங்கள் மேன்மையானது இல்லையா? சிந்தியுங்கள். நன்றி, வணக்கம்.